இன்னைக்கு நம்ம வீட்டில் இதான் சமையல். அவங்க கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க. வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம்.
கேட்குதுங்களா அவங்க சொன்னது?
பாத்திரம்.
சரி, தொலைக்கு தொலைக்கு. பிஸி ஆயிட்டாங்க. இருக்கிற குழம்புல எனக்கு பிடிச்சது மோர் குழம்பு மட்டும்தான். இன்றைக்கி எனக்கோசரம் பண்ணியிருக்காங்க. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட், ஓகே. என்ன சாப்பிட்டீங்க? சப்பாத்தி, தோசை, இட்லி. அம்மா அப்பா நல்லா இருக்கு. சூரிய வெளியே போயிருக்கான். ஸோ நம்ம வெளியே போயிடலாம். பாய். அப்புறம் பார்க்கலாம். சூரிய இல்லை, எங்கே போயிருக்கான்னு தெரியல. எங்க சூரிய? எங்கே ஆளை காணுமே?
நாளைக்கு.
ஆ, வணக்கம் சொன்னியா?
வணக்கம்.
ம்.
வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நீங்க டீ காபி வாங்க, இட்லி துணுங்க வாங்க.
இப்போ இட்லியா சாப்பிட்ட நீ? என்ன சாப்பிட்ட?
தோசை.
எத்தனை தோசை?
மூணு.
தொட்டுக்கிறதுக்கு?
சட்னி கொஞ்சம் கொத்தமல்லி.
<laughs> கொத்தமல்லி. சரி சரி, நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்னா.
ஆ.
படிக்க போறியா? என்ன பண்ண? டிவி பார்க்க போறியா? என்ன பண்ண போறேன்?
மேஜை.
மேஜில் எழுத போறானா? சரி.
பாபா மேஜை.
ஆ?
துக்கான மேஜை.
ஆ?
துக்கான மேஜை.
ஓ, தண்ணி கேனை ஊற்ற போறியா? சரி சரி, ஊற்று ஊற்று. அவனுக்குள்ள ஒரு சந்தோஷம். அந்த வாட்டர் can water ஆ, அந்த வாட்டர் can வந்து, இந்த வாட்டர் can வந்து இன்னொரு வாட்டர் can வந்து சந்தோஷப்படுவான்.
துக்கான மேஜை.
அவனை அதான் சந்தோஷம்னா செஞ்சுட்டோம். ஓகே சூரிய, நீ வெயிட் பண்ணு, நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். சாய்ராம், பாய் சாய்ராம். எங்கே போனாலும் எனக்கு சூர்யா பார்த்துட்டு போனால் தான் அதிர்ஷ்டம். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து எட்டாம் பிறப்பு, எட்டாம் பிறப்பு சூரிய. எட்டாம் பிறப்பு யார் பிறப்புங்க? எட்டாம் பிறப்பு கிருஷ்ணா பிறப்பு. ஸோ கிருஷ்ணன் தவழ ஆரம்பித்தார், சூரியனும் தவழ்றான். அவ்வளோதாங்க வித்தியாசம். எட்டாம் பிறப்பு கிருஷ்ண பிறந்த, சூரிய பிறந்தப்போ தான் எங்கள் அப்பா ஃபேமிலி நல்லா இருந்து எங்கள் அம்மா சொல்லிக்கிறாங்க. ஆ சரி, ஓகே, போயிட்டு வந்து கண்ணாடி எங்கே வச்சுட்டேன்? அஞ்சுவது மட்டம். இன்னைக்கு காலையில் நான் ரெண்டு தோசை சாப்பிட்டேன். இன்னும் ரெண்டு தோசை எக்ஸ்ட்ரா கூட சாப்பிட்டுக்கலாம் நான். பட் எனக்கு போதும்னு தோணுச்சு. சாப்பிட்டா இன்னும் ஒரு மூணு தோசை அஞ்சு தோசை கூட சாப்பிடுவேன். சரி, டயட் கண்ட்ரோலுக்குன்னு சொல்லி நிறைய பிரதர்ஸ் சொல்லியிருந்தாங்க. ஆனால் சாப்பாட்டில் கொஞ்சம் கவனமாக இருங்க, நீங்கள் வாக்கிங் போகிறது பெருசு இல்லைன்னாங்க. சரி பார்க்கலாம். இன்னையோட 9 நாள் ஆயிருக்கு. ஏன்னா கொஞ்சம் வயிறு குறைஞ்சது தெரியுதுங்களா உங்களுக்கு? 9 நாள் ஒன்றும் குறையாது, 90 நாளும் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? சரி வாங்க போயிட்டு வந்துடலாம். மாய் உள்ளே இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி, வசம்பெல்லாம் ஏதோ வாங்கினாங்க, இப்போ வாங்கி வந்துடலாம். இந்த குழந்தைங்க கையில் கட்டுவாங்க இல்லையா வசம்பு, அது. அப்புறம் சியா சீட்ஸ் அந்த நாட்டு மருந்து கடையில் இருக்கான்னு தெரில, நேற்று எடுத்து சொன்னேன். அதே மாதிரி டைலர் சிஸ்டர்கிட்ட வந்து ட்ரெஸ்ஸு தைக்க கொடுத்துருந்தேன். நாளைக்கு ஈவினிங் சேலத்துக்கு கிளம்புறேன். அந்த டிஆர் சார் மாதிரி ட்ரெஸ் தைக்க கொடுத்துருந்தேன். ட்ரெஸ்ஸு பிளாக் கலரு அதே தான், அதுக்கு மேலே வந்து பேட்ச் ஒர்க் மாதிரி கலர் கலராக கொடுக்குறது. அது இன்னைக்கு கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறாங்க. கொடுத்துட்டா நல்லாயிருக்கும். அவங்களும் பிஸியாக தான் இருக்காங்க. சரி, அந்த ட்ரெஸ்ஸு கொடுத்த அப்புறம் அதை நான் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அதுல கடைக்கு போயிட்டு வந்துடலாம் வாங்க. நெத்திலி சாப்பிடணும் போல் கொஞ்சம் ஆசையாக இருந்துச்சு. என்ன ஒரு 30 ரூபா நெத்திலி வாங்கிட்டா சாப்பிட்லாம். மா நெத்திலி இருக்குமா? காஞ்ச நெத்திலி. இவ புதன்கிழமை இல்லாட்டி வியாழக்கிழமை எத்தனை வரேன்னார் அவர். இல்லையா? சரி, எங்கே அவரே கூட்டுக்காரு? சரி, வந்து போனால் சொல்லுங்கள். இவங்கக்கிட்ட நான் வாங்குவேன். நான் நெத்திலி எல்லாம் இன்றைக்கி இல்லை, வேற என்ன போய் பார்க்கலாம். பக்கத்தில் ஒரு கருவேப்பிலை கொத்தமல்லி கேட்டிருந்தாங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி புதினா காஞ்சி போய் கிடக்குதுங்க எல்லாமே. நல்லா இருக்கீங்களா? ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்படியே எடுக்க வேண்டியது தான். சார் புதினா கட்டு எவ்வளோ சார்? எவ்வளோ? 8 ரூபா. 2 ரூபாவா? 2 ரூபாவா? என் காது 8 ரூபான்னு வந்துச்சு. பரவாயில்லையா, புதினா விலைலாம் கம்மியாயிட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்சம் காஞ்சிட்ருக்கு. 2 கட்டு எடுத்துக்கலாம். 2 ரூபானா சீப்பு. 2 ரூபா 4 ரூபாயில் வேலை முடிஞ்சு போச்சே. தலைவர் கொத்தமல்லி உள்ளே இருக்கா? கொத்தமல்லி இந்த வரும் வரும். ஆனால் இன்றைக்கி இல்லைங்களா? நான் திங்கக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் வருவேன். நேற்று வந்து போனேன் புதன்கிழமை. ஆமாம், வரட்டுங்களா? நாமே வணக்கம் வணக்கம் சார். எப்படி சார் இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நேற்று கூட உங்கள் ப்ரோக்ராம் தான் பார்த்தேன்.
ப்ரோக்ராம் பார்த்தீங்களா நம்மளது?
suresh babu sir
என்ன பார்த்தீங்க?
ஒரு பல்லாகி இடிக்கிறவன், இன்னொன்று அவர் யார், சார்லி சாப்ளின் மாதிரி ஒரு ஆள் கூட விஜய் மாதிரி ஒரு ஆள் இருந்தார்.
ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம், ஒரு ப்ரோக்ராம் போயிட்டு வந்தோம் ஐடி கம்பெனியில்.
நான் வந்து அந்த விஜயகாந்த் இதுக்கு அதை பார்த்தேன்.
நினைவிடத்துக்கு போயிட்டு வந்தோமே.
நான்
ஓகே ஓகே, நிறைய பேர் பார்த்துருக்கேன், ரொம்ப சந்தோஷம்.
லைக் பண்ணியிருப்பேன் நான் அவங்க வந்து
Thank you sir, thank you. வசம்பு இருக்கா சார் நம்மகிட்ட? இந்த குழந்தைங்க கையில் கட்டுவாங்களே அது.
கையில் கட்டுறது.
இதுதான் நாட்டு மருந்து கடை. இந்த கடையில் எல்லாம் கிடைக்கும். சியா சீட்ஸ் தான் நான் கேட்கலாம், இருக்கான்னு பார்க்கலாம். சார் சியா சீட்ஸ் இருக்கா?
நம்ம கடையை கொஞ்சம் எடுத்து போடுங்க.
தோதோ நான் எத்தனை தானே சார் இருக்கேன். நான் எந்தெந்த கடைக்கு போகிறேன்னா எல்லா கடையும் வந்துடும். ஓகேங்களா? அப்புறம் சியா சப்ஜா சீட்ஸ் இல்லை, சியா சீட்ஸ் அது எவ்வளோ சார் அது?
இருக்கு 50 ரூபா 45 ரூபா வரும். உங்களை பார்த்து போட்டு தரேன்.
ஆ கொடுங்க கொடுங்க. இங்கே இருக்குது இந்த கடையில்.
வாக்கிங் போகிறேன். இதை ஊற வச்சுட்டு சாப்பிட்டு போனால் நல்லதுன்னாங்க.
இது ரன்னிங் சீடு நல்லா இருக்கும், உடம்பு ஆரோக்கியம்.
ஆரோக்கியம் இல்லை, ரைட்.
ஆரம்பத்தில் வந்து ரன்னிங் சீடுன்னு சொல்லுவாங்க. அது
ஆ, அது அப்படியே கொஞ்சம் காமிங்க சார், எப்படின்னு பார்க்கலாம். சப்ஜா சீட்ஸும் சியா சீட்ஸும் பார்த்து ஒரே மாதிரி இருக்கும்ல?
சப்ஜா வந்து ஃபுல் பிளாக்காக இருக்கும், இது ஒயிட் அண்ட் பிளாக்காக இருக்கும்.
ஆ, ஓ அப்படிங்களா? அப்படியே கொஞ்சம் காமிங்க நம்ம பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்க்கு. கொஞ்சோண்டு கொஞ்சம்.
ஆ
ஓ, இது வேறு மாதிரி இருக்குது. கொஞ்சம் இது முழு முழுன்னு இருக்குது.
ம்
தண்ணியில் இது எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும்?
இல்லை கொஞ்ச நேரம் வச்சாலே போதும். இல்லை வறுத்து நீங்கள் அப்படி சாப்பிட்றாலும் சாப்பிடலாம், தோசை மாவில் போட்டுக்கலாம்.
உடம்புக்கு நல்லது. Thank you. எங்கெங்கே தெரியல கிடச்சிது, நம்ம டார்கெட் தான் கிடச்சிது. சியா சீட்ஸும் வசமும் கிடச்சிது. வரேன் sir, thank you sir, பார்க்கலாம் சார்.
okay sir, நன்றி.
தேடி வந்து நெத்தியில் கிடச்சிச்சு. எவ்வளோம்மா இது? 100?
160 ரூபாய்.
ஆ, 100 கொடுத்துருமா. 100. இந்த கண்டங்கருவாடு.
என்கிட்ட எதுவும் கொடுக்கல. அவர் அப்படியே உட்காந்து.
ஸோ இங்கே ஒரு பக்கத்தில் ஒரு கடை இருக்குது, அங்கே வந்துட்டேன். எல்லாமே இருக்குது பாருங்கள். காஞ்சி நெத்திலி இதெல்லாம் என்ன குழம்புல போடுறதா? 100 கிராம் போட்டா 160ஆமா? சரி ஓகே. வத்தல்லாம் இருக்குது. எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் ஒன்று மறந்துட்டேன். வீட்டுக்கிட்டே போன மாதிரி தான் தயிர் வாங்க மறந்துட்டேன். இன்றைக்கி மோர் குழம்பு பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. பட் எங்கள் ஒய்ஃப் வந்து மோர் குழம்பு என்னை விட அவங்க செம்ம டேஸ்ட்டாக பண்ணால் சிம்பிளாக சுமாராக பண்ணுவேன். அது மோர் குழம்பு சுமாராக தான் இருக்கும். பட் எங்கள் ஒய்ஃப் மோர் குழம்பு வேறு லெவலில் பண்ணுவாங்க. சரி, நம்மளுக்கு பிடிச்ச ஒரு ஃபுட்டு அந்த மோர் குழம்பு தான். சரி, தயிர் வாங்கி போயிடலாம். சிஸ்டர் இங்கே தான் இருக்காங்க, டைலர் சிஸ்டர் இங்கே தான் கொடுத்துருக்கேன். சாயங்காலம் தரேன்னு சொல்லிக்கிறாங்க. சாயங்காலம் வரேம்மா, போயிட்டு வரேம்மா. ஸோ தச்சு முடிச்சப்போ நம்மளை கூப்பிட்ருவாங்க. நம்ம ஸ்ட்ரீட்டில் தான் இருக்காங்க இவங்க. ஓகேங்களா? நல்லா தைப்பாங்க. ஃபஸ்ட் டைம் வந்து ஜென்ஸுக்கு தைக்கிறது எனக்கு தான் அவங்க சொல்லியிருக்காங்க. லேடிஸ் டைலர் எனக்கு தொப்பை அளக்கிறதுக்கு வந்தால் கூச்சப்பட்டாங்க. அம்மா நான் அண்ணன் மாதிரிம்மா, டிஆர் சார் லேடிஸை கைத்தரோன்னு அடிப்பார், அண்ணன் மாதிரி நினச்சிங்க, தொப்பை அளவெடுங்கன்னாங்க. அப்பா அளவெடுத்து ஸ்டிச்செல்லாம் பண்ணிட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. சாயங்காலம் தரேன்னுக்கிறாங்க. நான் போட்டு பார்த்துட்டு உங்களுக்கு காமிக்க எப்படி இருக்குன்னு. ஓகே போகலாமா? அப்பாடி அப்பாடி. சூரிய என்ன பண்ணுறான்? என்ன சூரிய பண்ணுற? என்னது பாத்ரூம் போறியா?
మొన్న బాత్రూమ్
ஓ தண்ணி குடிக்கிறியா?
కొట్టు
யார் தலையில் கொட்டுற?
కొట్టు బాత్రూమ్ కొట్టు.
யார் தலையில்? ஐயோ மோசமானவனா இருக்கான் போல இருக்கு. என்ன பண்ணுற? சரி சரி, கை கழுவு கை கழுவு. யூரின் அந்த தெரிஞ்சுங்களா, அந்த ஹோல்ஸில் வந்து அவனை யூரின் விட்டுட்டு நான் ஜூம் பண்ணுறேன் பாருங்க.
తట్టు తట్టు.
அதில் ஊற்றிட்டு எதில் ஊற்றுற? மூடு, அதை மூடு, மூடிய மூடு.
రా.
అన్న వద్దు.
பாருங்கள், தண்ணி எப்படி ஊற்றுறான்ட்டு. அதான் அவ்வளோ பாட்டில் பிடிச்சி வச்சுருக்கான்.
ఎన్ని వద్దు.
ஊற்று ஊற்று, நீ எப்படி ஊற்று நான் பார்க்குறேன். குச்சிடாத, சோடா நினச்சி, சோடா நினச்சி குச்சிடாத. துப்புறான் பாருங்க. ஊற்று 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 ஊற்று. அவ்வளோதான். ஸோ யூரின் எடுத்துட்டு அதை ஊற்றிட்டு போதும், மூடு. எப்படி மூட காமி. அதை எடுத்துட்டு அது முட்டை நேரம் பாத்ரூம் போயிடு. கை கழுவுறியா? சீக்கிரம். ஓகே, குட் பாய். வயசானாலும் ஸ்லோ ஆகிடுன்னு நினைக்கிறேன்.
జింబు పాపా.
போயிடுச்சு போயிடுச்சு. அவங்களும் கொஞ்சம் நேரம் கரெக்டாக பண்ணணும், அவனை கத்த வைக்கணும். அப்பாடி முருகா, நெத்தியில் வாங்கி வந்திருக்கேன். மாய் பிள்ளை அங்கே ஊற்றுறியா? ஓகே, வச்சுக்கலாம். எல்லாம் அதில் போட்டாச்சு. புதினா 2 ரூபா இன்றைக்கி ஆச்சரியமாக இருக்குது.
2 ரூபாய்.
2 ரூபா ஒரு பக்கெட்டு புதினா. பட் பெருசாக தான் இருக்குது, சுமாராக தான் இருக்குது.
சின்னதா பெருசா இருக்கா?
இது வந்து மூச்சு வாங்க சுட்டுக்கினியா?
சுட்டுங்க. இந்த கடாய் பண்றப்பெல்லாம் ஒரு வேலை சுட்டுங்க.
இந்த கடை சுட்டுக்கினியா?
சொல்லிக்கிட்டே தான் பேசுறதுக்குள்ள பேசிக்கிட்டே இருக்கேன். என்ன பண்றது?
பேசு பேசு பேசுண்டு வெளியே போயிட்டேன். பேசு. இது என்ன தெரியுதா? பேசுமா பேசு, சொல்லு.
என்னதுங்க மூச்சு வாங்குது,
ஏன் மூச்சு வாங்க தெரியுமா? சூரியக்கு மூச்சு வாங்குது, உனக்கு மூச்சு வாங்குது, எனக்கு.
வெயில் ஜாஸ்தியா இருக்குங்க.
வசம்பு அந்த குழந்தைக்கு போடுவாங்கல்ல கையில், சியா சீட்ஸ் இருக்குது அதில். பார்த்து காக்கா தூக்கி போட போகுது. சும்மா அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இது என்ன மூச்சு வாங்குதா? ஏம்மா மூச்சு வாங்குது?
2 ரூபா கொடுக்காம எவ்வளோக்கு விற்பாங்க நீங்களே பாருங்க.
என்னென்ன 2 ரூபா சீப்பாக இருந்துச்சு.
என்னது இது?
ஒரு கட்டு 2 ரூபா, 2 4 ரூபா இருக்குது கொடுத்துருக்காங்க. இவ்வளோ இருக்க. ஆனால் கொஞ்சம் நல்லா இல்லை,
நல்லாவே இல்லை, நல்லா காஞ்சி போய் கிடக்குது எல்லாம்.
அதான் காஞ்சி போனது. கீழே போடுறது 2 ரூபா தான். அந்த நிறைய இருந்துச்சு. சரி இருக்கிறது சுமாராக பொறிக்க வந்தேன்.
பாதி வந்து அப்படியே தூக்கி போடணுங்க.
10 வாட்டி நான் இதை காமிக்கிறேன்னு சொல்லு.
கத்திரிக்காய் முருங்கைக்காய் கிரேவி,
தமிழில் சொல்லு.
கத்திரிக்காய் முருங்கைக்காய் தொக்கு.
தொக்கு. அது கிரேவினா சிக்கன் மட்டும் தான் கிரேவின்னு சொல்லணும்.
அது சரி, ஓகே.
ஓகேவா? சரி, மோர் குழம்பு பண்ணு. ஓகே, நம்ம வீட்டில் இன்றைக்கி எல்லாம் ப்ரிப்ரேஷன் பண்ணிட்டாங்க. எனக்கு அந்த நெத்திலி கொஞ்சோண்டு வறுத்து சாப்பிடணும்னு ஆசைப்பட்டேன். அதான் ஒரு 100 கிராம் நெத்திலி 60 ரூபான்னாங்க. அதுலேயே ஒரு 10 ரூபா 20 ரூபா நெத்திலி எடுத்து தனியாக வறுத்துன்னு இருக்கேன். நம்ம வீட்டில் நீ என்ன சமையல் பாருங்கள். எனக்கு பிடிச்ச சமையல் தான் இன்றைக்கி. உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். மோர் குழம்பு இருங்க, கிட்டே காமிச்சிடுறேன். ரைஸ் வடித்தது, கத்திரிக்காய் முருங்காய் கிரேவி,
தொக்கு.
நான் ஒன்று சொன்னால் நீங்கள் ஒன்று சொல்லுங்க.
மோர் குழம்பு, இது வந்து நெத்திலி ஃப்ரை. இது சும்மா ரெண்டு சாப்பிட ரொம்ப நல்லா. இது வந்து இன்னைக்கு மதியானத்துக்கு வச்சு நைட்டு வச்சு கொஞ்சம் கொஞ்சம். ஆக்சுவலாக இதை சாப்பிடக்கூடாது, ஃப்ரை ஐட்டமாக நான் சாப்பிடக்கூடாது, கலோரி ஜாஸ்தி ஆகிடும். இருந்தாலும் சும்மா ஆசைப்படுறதுக்கு ரெண்டு சாப்பிட்லான்ட்டு. இன்னைக்கு நம்ம வீட்டில் இதான் சமையல். அவங்க கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க. வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
கேட்குதுங்களா அவங்க சொன்னது?
பாத்திரம்.
சரி, தொலைக்கு தொலைக்கு. அவங்க பிஸி ஆகிட்டாங்க. இருக்கிற குழம்புல எனக்கு பிடிச்சது மோர் குழம்பு மட்டும்தான். இன்றைக்கி எனக்கோசரம் பண்ணியிருக்காங்க.